புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் கோவை மாநகரை தலைமை அகமாக கொண்டு ஆன்லைன் மூலமாக இந்தியா முழுவதும் உள்ள நாயுடு இன மக்களுக்கு குறைந்த கட்டணத்தில் திருமண சேவையை செய்து வருகிறது. ஒரு ஜாதகம் ரூபாய் 40 மட்டுமே. இது நாயுடு பெருமக்களுக்கு மட்டும், பெண்களுக்கு முற்றிலும் இலவசம். அதே போல் புரோக்கர் கமிஷன் கிடையாது, பதிவு கட்டணம் கிடையாது, தரகர் கமிஷன் கிடையாது. பெண்கள், நாயுடு இன பெண்கள் உங்களது ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டாவை எங்களது அலுவலக வாட்ஸ்அப் எண் 944 32 56 185 என்ற எண்ணிற்கு அனுப்பி இந்தியா முழுவதும் உள்ள நாயுடு இன மணமகனை எவ்விதமான கட்டணமும் இன்றி தேர்வு செய்து உங்களது திருமணத்தை முடித்து கொள்ளலாம். ஒரு ஜாதகம் 40. உங்களுக்குண்டான ஜாதகங்கள் லட்சக்கணக்கில் இருக்கின்றது. நீங்கள் மாவட்ட வாரியாக, அதே போல் கல்வி வாரியாக உங்களது மணமகளை தேர்வு செய்து கொள்ளலாம். அனைத்து விதமான பெண்களுடைய ஜாதகங்களும் உள்ளது. 18 வயது முதல் 55 வயது வரை திருமணமாகாத நாயுடு இன.